அப்ப எந்திரிக்கிறதுக்குள்ள ஸ்டேஷனுக்கு போகணும், சீக்கிரம் தள்ளு.
அப்பா
ஐயோ கத்தாத, அப்பா எந்திரிச்சு போறாரு.
மெதுவா, அப்பா எந்திரிச்சு போறாரு.
அப்பாக்கு நான் நீ தான் பயப்படுவோம், மோட்டார் சைக்கிள் பயப்படு. அப்பா இன்னைக்கு ஒழுங்கா சப் இன்ஸ்பெக்டர் உத்தியோகம் பார்க்க போறேன். பத்து மணிக்கு முன்னாடி கிளம்பி காப்பி கொடுத்துறாத. சென்று வருகிறேன்.
வென்று வா மகனே.
வா தங்கவேலு, காலையில அஞ்சரை மணி நீ அசந்து தூங்கிட்டு இருந்தியா? உன்னை எதுக்கு தொல்லை பண்ணுவானே நீ எழுந்து வந்துட்ட. இங்க பஞ்சாயத்து வேற. ஏண்டா உனக்கு அவ்வளவு தைரியமா? எப்படா நீ அவனை கை நீட்டி அடிப்ப? செவன்டி ஃபைவ்ல புக் பண்ணி மூணு மாசம் உள்ள தள்ளிடுவேன்.
அட நீங்க ஒண்ணு, நானும் ஆணு மட்டும் சொல்லி பாக்குறேன், அவன் கேட்க மாட்டேங்கிறான். நான் ஃபுல்லா தண்ணி வேற அடிச்சிருந்தானா, அதான் ரெண்டு விடு விட்டேன்.
ஏய்
எஸ்ஐ சார், இவன் எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளணும்.
யோ, அவங்கிட்ட நான் சொல்லிட்டு நான் எதுக்கு குத்துக்கல்லாட்ட உட்கார்ந்து இருக்கிறேன்? அவனை புடிச்சு உள்ள தள்ளிட்டா சனிக்கிழமையா நீ வந்து என்ன தேப்பியா? அவன் இல்ல தேப்பா. இவன் யாரு? என் தங்கச்சி பேர. இன்னைக்கு உள்ள புடிச்சு தள்ளிட்டுனா நாளை பின்ன ஒருத்தர் முகத்துல ஒருத்தர் முழிக்க வேணாமா?
ஆமா, ஊர்ல இருக்கிறவங்க பூரா பங்காளிங்க, மாமா மச்சானுங்க. யாரத்தான் அரெஸ்ட் பண்றது?
நம்ம ரெண்டு பேரும் இந்த சட்டையை கழட்டி போட்டு கையில விளங்க மாட்டேன் நம்மளே போய் லாக்கப்ல உட்காந்துக்குவோம். இந்த பாரு தங்கவேலு, கோயில் இல்லாத ஊர்ல வேணாலும் நான் குடியிருப்பேன், ஆனா உங்க ஒப்ப இருக்கிற ஊர்ல நான் குடியிருக்கவே மாட்டேன்.
டேய் சின்னவனே, இவ சின்னதுலே இப்படித்தான்.
அட போயா. அட போப்பா.
டேய்
ஏப்பா, இந்த ஊர்ல நான் போலீஸ் உத்தியோகம் பாக்குறதா வேண்டாமா? ஒரு கேஸையும் கூட பிடிக்கிறது கூட மாட்டேங்கிறீங்க.
நம்ம ஊர்ல கேஸ் புக் பண்ற அளவுக்கு அப்படி என்னடா தப்பு பண்றாங்க?
தகராறு பண்ண பிடிச்சிரும் போங்கயா.
என்ன காப்பாத்துங்க சாமி.
ஏய் எந்திரி எந்திரி. நீ என்ன பிரச்சனை?
சாமி, என்ன துரத்திட்டு வராங்க சாமி.
ஏன் பங்காளி இப்படி எல்லாம் பண்றீங்க?
நான் எங்க பங்காளி துரத்துறேன்? வாங்கின கடனுக்காக பொட்டி கூட காரியெல்லாம் என்ன துரத்திட்டு வர்றா?
நீ திம்பம் காட்டுல இருக்கிற பொண்ணு தானே?
ஆமா சாமி.
ஆமா, உன்னை யாரு துரத்துனாங்க, ஏன் துரத்துனாங்க?
ஏலக்காய் கிராம்பை எல்லாம் வித்துட்டு உப்பு புளி வாங்கிக்கிட்டு ஊருக்குள்ள திரும்பி போயிட்டு இருந்தோம். அப்போ சாராய கடை கவுண்டர் மகன்.
என்னடா தங்கவேலு, என்ன இந்த பக்கம்? உனக்கு கொஞ்ச நாள் பைத்தியம் பிடிச்சிருதுன்னு நினைக்கிறேன். போகக்கூடாத இடத்துக்கு போற, வரக்கூடாத இடத்துக்குலாம் வர, என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, you are under அரஸ்ட்னு சொல்ல. ஆடாக்காரு, உனக்கு இங்கிலீஷ் வேற தெரியாது.
ஓ, கைது பண்ண வந்திருக்கியா?
ஆமா, எட்டாம் கிளாஸ்ல வாத்தியார் அந்த மிரி விரிச்சா மத்து மாதிரி உட்காந்துருந்த. ஓஹோ, அஞ்சல் வழியில ஆங்கிலம் கத்துக்கிட்டியா? சரி, அதெல்லாம் ஸ்டேஷன்ல போய் பேசலாம். வா உட்காரு வா.
நான் ஆளுங்களை கூப்பிடுறேன், அவங்கள சமாளிச்சு நீ உயிரோட வந்தா நம்ம ஒன்னா ஸ்டேஷனுக்கு போவோம். இல்லைன்னா நானே உன்னை அடக்கம் பண்ணுவேன். ஆமா தங்கவேலு, உன்னை எரிக்கிட்டு வா, புதைக்கிட்டுமா?
ஐயோ, நீ திடுதுப்புன்னு கேட்டியா? எனக்கு பயத்துல என்ன சொல்றேன்னே தெரியல பெரியசாமி. நீ எதுக்கும் ஆளுகளை வர சொல்லு, நான் அவங்ககிட்டயே பேசிக்கிறேன். ஆமா, கை தட்டுவியா விசில் அடிப்பியா? விசில
காட்டடி எப்படி?
சுமாரா இருந்துச்சு. கவர்மெண்ட் அடி அப்படின்னு நீ பாக்குறியா?
தங்கவேலு, தங்கவேலு சொல்றது கேளு, சண்டை போடாதீங்க. விடு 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 தங்கவேலு, விடுப்பா விடுப்பா. ஏடா டேய், அவன் தான் வாரண்டோட வந்திருக்கான்ல, கூப்பிட்டா போக வேண்டியதானே. மல்லு கட்டிட்டு இருக்கிறிய விளக்கண்ண. ஏதோ பேசணும்னா வக்கீல வச்சு கோர்ட்ல பேசணும். தங்கவேலு, நீ கூட்டிட்டு போப்பா.
ஏய், பல்லு பகடெல்லாம் கழண்டு போய் நத்தமா கொட்டுது. போய் மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வா.
டாய், எங்க வீட்டு நாய கூட நான் அடைச்சு வச்சது கிடையாது. ராஜா மாதிரி இருந்த என்ன உள்ள வச்சு பூட்டிட்டேன்ல, உன்னை நடு ரோட்ல வச்சு நாய் சுடுற மாதிரி சுடல. என் பேரு பெரியசாமி இல்லடா.
ஏய், இந்த மாதிரி எல்லாம் வசனம் பேச சொல்லி உங்க அப்பா சொல்லி கொடுத்தாராக்கு விட்டு லேப்பிடுவேன். மரியாதையா கட்டுறேன். பங்காளி, வக்கீல் கிட்ட வந்தானா?
ஆமா வந்தா. காசை காசை கண்ணுக்கு முன்னாடி எடுத்து நீட்டிட்டே இருந்தா எனக்கு கூட வாங்கலாம்னு சபலம் தான். ஆனா ஒன்ன நினைச்ச வாங்காம விட்டேன்.
என்ன சொன்ன?
என்னமோ இவனை லாக்கப்ல இருந்து ஜாமீன்ல இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் இங்க வச்சுக்காத, கோர்ட்ல வச்சுக்கன்ட்டேன். டேய் மகனே, விடியற வரைக்கும் நீ அங்கதான் படுத்திருக்கணும். கோபப்படுறானா?
சும்மா தமாஸ்.
ஏய், யாரா அவன் பம்பரவன்?
எங்க பண்ணையாருக்கு சாப்பாடு கொண்டு வந்துருக்குங்க.
யாரா ஐயா?
உள்ள இருக்காரு அந்த ஐயாவுக்குங்க.
இவரா?
ஆமாங்க.
அது உங்க பண்ணையில இருக்கும்போது ஐயா, இப்ப நொய்யா. எடுத்துப்படா.
டேய், கொண்டு வந்து வச்சுட்டு போட.
எஜமா.
டேய் நில்றா. ஏண்டா, நான் போலீஸ், அவர் சப் இன்ஸ்பெக்டர், நாங்க ரெண்டு பேருமே பொடி பொடியா மீச வச்சிருக்கோம். நீ கேடிக்கு சோறு கொண்டு வர்ற பேடி, உன் ஊரு போடி, நீ என்னடா பெருசா புளியாங்க மாதிரி மீசிய வளைச்சு விட்டுருக்கிற? டேய், நாளை காலையில உன்னை மீசியோட பார்த்தேன் ஆளையே காணாம அடிச்சிருவேன். மீசியா நீயான்னு யோசனை பண்ணிக்க. போடா,
சும்மா கும்பிடாதீங்கடா.
ரொம்ப வளையாதீங்கடா. டேய் பங்காளி, என்ன கேரியர் இங்க வைக்க சொல்லிட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சாப்பிடலாம்னா?
ஏன் பங்காளி அல்பத்தனமா அலையறீங்க?
நோ, I am duty. இல்ல கேரியர் பெருசா இருக்கு, பெரிய இடத்துல இருந்து போராகிறா செஞ்சு வச்சிருப்பாங்க, வாய்க்கு ருசியா திங்கலான்னு.
இது உனக்கு வேண்டாம். நாயர் கடையில முட்டை பரோட்டா எலும்பு குழம்பு வாங்கி கொடுங்க.
போடா டேய். போலீஸ்காரன் வாங்கி போடுற சாப்பாடை சாப்பிடறதுக்கு நான் என்ன பிச்சைக்காரன் நினைச்சியா? என் வீட்டு சாப்பாடை எனக்கு குடுறா.
ஏண்டா, முதல் முதல்ல லாக்கப்புக்கு வந்தவனுக்கு பசிக்குமாடா? ஆறு அடுக்கு டிஃபன் கடையில சாப்பாடு கேக்குறா? நீங்க எல்லாம் பிறவி கிரிமினல்ஸ்டா. போலீஸ்ல என்ன குடுக்குறாங்களோ அதை மரியாதையா சாப்பிடணும், புரிஞ்சுதா?
என்ன கூண்டுல ஏத்திட்டான். அவனை சொறி நாய் அடிக்கிற மாதிரி நடு ரோட்ல அடிச்சு போட்டுட்டு செத்துட்டாங்கிற செய்தியோட இங்க வாங்க. இல்லனா என் மூஞ்சிலேயே முழிக்காதீங்க.
என் பிள்ளைய போலீஸ் வேலையில சேர்க்கிறேன் போலீஸ் வேலையில சேர்க்கிறேன்னு கொண்டு போய் சேர்த்தீங்க. எப்படி அடிபட்டு வந்திருக்கான்னு பாருங்க. அவனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிட்டா அப்புறம் என்ன உயிரோட பார்க்க முடியாது.
ஏண்டி சப் இன்ஸ்பெக்டர் வராருன்னு சொன்னதும் ஊரே உன் புள்ளைய பார்த்து சல்யூட் அடிக்குது. அப்ப குளு குளுன்னு இருக்குதுல்ல, அதே மாதிரிதான் அடிபட்டாலும் ஆறுதல் பட்டுக்கணும். அப்ப
நீ ஏன் ரிஸ்க் எடுத்து அவங்கள தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்க?
இப்ப என்ன பண்ணலாங்கிற?
அவங்கள மாட்டிக்கிட்டா புடி, இல்லன்னா ஸ்டேஷன் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்க வேண்டியதானே.
ஐ, உன்னை மாதிரி டீச்சரா பார்த்து பாஸ் பண்ண உண்டு.
சாமியோ, பெரிய கவுண்டரும் சின்ன கவுண்டரும் உங்க மேல ரொம்ப கோபமா இருக்காருங்கோ.
டேய், இப்ப சாராய கடை கவுண்டர் வீட்டுக்கு தானே போறேன்.
ஏனுங்க? ஆமாங்க.
சொல்லி வை, ஒரு நாள் அப்ப மகன் ரெண்டு பேரையும் முட்டிக்கு முட்டி தட்டி அவங்க கொட்டத்தை அடக்குறான்னு.
இங்க பாருங்க, இவன் இப்படிதான் பேசிக்கிட்டு இருப்பான். ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதான் வேகம் குறையும். ஏன் அமாவாசை, அந்த பிள்ளையார் கோயில் பூசாரி புரோக்கர் தானே?
பின்ன தட்டு காசு நம்பி அந்த ஆள் பழச்சிட்டு இருக்காரு. அவருக்கு மெயின் பிசினஸே தானுங்க. ஏகப்பட்ட ஜாதகம் வச்சிருக்காருங்க. மதுரை சில்லா வரைக்கும் ஆள தெரியும். மூணு சொல்லுங்க, கொண்டாந்து காட்ட சொல்றேன்.
கவுண்டரையா, பொண்ணு ரொம்ப லட்சணமான பொண்ணுங்க. திண்டுக்கலுக்கு பக்கத்துல தெத்தநாயக்கம்பட்டிங்கிற கிராமம். பதினஞ்சு ஏக்கராவில திறந்த போட வீடு, நல்ல குடும்பம், ரெண்டு பெண் குழந்தைங்க. இந்தாங்க பொண்ணோட ஜாதகமும் போட்டோவும்.
அண்ணே, அண்ணி பத்தியா டக்கரா இல்ல?
அப்புறம் பெருசா இல்லையா?
அப்படியா? ம், இது எப்படி இருக்கு?
அது பிளாஸ்டர் கட்டெல்லாம் இருக்கிறனால கொஞ்சம் காமெடியா இருக்கு. இல்ல
இன்னும் காமெடியா இருக்கும்.
ஏன் தண்ணி உங்களுக்கெல்லாம்?
உன் மூஞ்சிக்கு இது போதும், பிடிச்சிருக்குன்னு.